உலகெங்கும் பரிவாழ மனிதருமே சாம்பவர் குல வேளாளர் பெருங்குடி ஒத்த சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் உடையவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று தேவர் ஜெயந்தி மற்றும் தேவர் குரு பூஜை ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன்னில் அனுசரிக்கப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயம் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலிருந்து கிளம்பி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பசும்பொனுக்கு வந்து திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுடைய குரு பூஜை நிகழ்வில் கலந்துக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் சென்னை கடியில் இருக்கக்கூடிய பகுத்தறிவு பகலன் பண்டிதர் அயோத்திதாசருடைய பிறந்தநாள் மற்றும் நினைவு நாள் மே மாதம் வருது, அதில் கலந்துக்கல. அதே மாதிரி சமூகநீதி போராளி திவான் பகதூர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவங்களுடைய பிறந்த நாள் ஜூலை ஏழாம் தேதி வருது, அதில் திரு மு க ஸ்டாலின் அவர் கலந்துக்கல. பெருந்தலைவர் எம் சி ராஜா அவங்களுடைய பிறந்த நாள் ஜூன் பதினேழு அனுசரிக்கப்படுகிறது, அதுலேயும் திரு மு க ஸ்டாலின் அவர் கலந்துக்கல. இதில் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் எம் சி ராஜாவை முற்றிலும் திமுக அரசு புறக்கணிச்சிட்டாங்க. அது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். பகுத்தறிவு பவலன் பண்டிதர் அயோத்திதாசருடைய பிறந்தநாள் மற்றும் நினைவு நாள் தான் கலந்துக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்களையும் மேயரையும் தான் அனுப்பி வைக்கிறாங்களே தவிர தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலினும் சரி, அவருடைய மகனான துணை முதல்வராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு முறை கூட இதுவரை கலந்துக்கிட்டதில்லை. ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. அடுத்த வருடத்தோட ஆட்சி முடிய போகுது. இது வரைக்கும் ஒரு தடவை கூட அவங்க வந்து கலந்துக்கல. இத்தனைக்கும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனுக்கும் சரி பண்டிதருக்கும் சரி அரசு விழாவை தான் அனுசரிக்கிறாங்க. மூச்சுக்கு முந்நூறு தடவை சமூகநீதி அரசுன்னு பேசக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் பறையர்களை மட்டும் ஒதுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவிருக்கான்னு தெரியல. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்குது பறையர்களுடைய வாக்கு பெற்று தான். அதற்கு மிக முக்கிய காரணம் விசிகவும் திருமாவளவன் தான். அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் ஏன் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் தொடர்ந்து பறையர் சமுதாயத்தையும் அந்த சமுதாயத்துடைய முன்னோர்களையும் புறக்கணிக்கிறேன்னு தான் எங்களுக்கு தெரியல. இது தொடர்ந்தனா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது என்பதை எங்களுடைய வலையொலி சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.